வேண்டாம் வேண்டாம் சாமி, இந்த கம்பை எடுங்க.
மக்களே வணக்கம், நான் ஜெகன். சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி நம்ம ஆன்லைன் மூலமாக விற்பனை பண்ணுறோம். நிறையா மக்கள் என்கிட்ட வாங்குறீங்க. சாயல்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பனை மரங்களும் அந்த பனைமரம் சார்ந்து கருப்பட்டி தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்களோட உழைப்பில் உருவாகக்கூடிய பூலோக கற்பக விருட்சம், வறட்சியை தாங்கி வளரக்கூடிய, எங்கள் பகுதி ரொம்ப வறண்ட ஒரு பகுதின்னே சொல்லலாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பனைமரமும் அந்த பனைமரம் கொடுக்கக்கூடிய பதநீர் ரொம்ப ருசியானது. அப்படி ரொம்ப சுவையான பதநீரில் எந்தவித கலப்படமும் இல்லாத முறையில் காய்ச்சி தயாரிக்கப்படக்கூடிய கருப்பட்டி உங்கள் வீடுகளுக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு, உங்களோட உறவுக்காரங்களுக்கு நல்ல கருப்பட்டி கலப்படம் இல்லாத முறையில் யார்கிட்ட வாங்கலாம் அப்படின்னா நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட வீடுகளுக்கே கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். நன்றி மக்களே.